வாக்குச்சாவடி முகவர்களின் பொறுப்புகள்.
ஒவ்வொரு வேட்பாளரும் அந்தந்த வாக்குச்சாவடிக்கு வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை வைத்திருக்கும் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நபரை மட்டுமே ஒரு முகவர் மற்றும் இரு ரிலீஃப் முகவர்களை நியமிக்க இயலும். ஆகவே வேட்பாளர் அல்லது அவரது முதன்மை முகவர், அதாவது பிரின்சிபல் ஏஜென்ட் கொடுக்கும் நியமன கடிதத்தினை முகவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவருக்கான அடையாள அட்டையை வழங்க வேண்டும்.
முகவர்கள் தங்களது அடையாள அட்டையை அனைவருக்கும் தெரியும் வகையில் அணியச் செய்ய வேண்டும்.
கட்சி சின்னங்கள், வேட்பாளர்களின் சின்னங்கள், தலைவர்களின் புகைப்படங்கள் ஆகியவற்றை முகவர்கள் பயன்படுத்த அனுமதிக்கக்கூடாது.
ஒரே நேரத்தில் சம்பந்தப்பட்ட வேட்பாளருக்கு ஒரு முகவரை தவிர வேறு முகவர்கள் வாக்குச்சாவடியில் இருக்கக்கூடாது. வாக்குச்சாவடிக்குள் முகவர்கள் மற்றும் மாற்று முகவர்கள் இயக்கம் குறித்து கையேட்டில் தெரிவித்துள்ள அனெக்ஷர் பதினொன்றில் உரிய பதிவுகள் செய்து அதில் முகவர்களின் கையொப்பம் பெறப்பட வேண்டும்.
முகவர்கள் வாக்குச்சாவடியை விட்டு வெளியே சென்று வருவதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுதும் திரும்பி வரும் பொழுதும் எந்த ஒரு ஆவணத்தையும் கொண்டு செல்லவோ கொண்டு வரவோ அனுமதிக்க கூடாது.
பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் முகவர்கள் வாக்குச்சாவடியை விட்டு வெளியே செல்லவோ உள்ளே வரவோ அனுமதிக்கக்கூடாது.
வாக்குப்பதிவு துவங்குவதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னரே வாக்குப்பதிவு எந்திரங்களை அவற்றிற்கான பெட்டிகளிலிருந்து வெளியே எடுத்து அவற்றிற்குரிய கேபிள்களை முறைப்படி பொருத்த வேண்டும். பி வி சி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டால் பேலட் யூனிட் கேபிளை விவிபேட் உடனும் விவிபேட் கேபிளை கண்ட்ரோல் யூனிட் உடனும் இணைக்க வேண்டும். இது மிகவும் முக்கியம். கேபிள்கள் முற்றிலும் பொருத்தப்படும் வரை கண்ட்ரோல் யூனிட் சுவிட்ச் ஆஃப் நிலையிலேயே இருக்க வேண்டும்.
விவிபேட்டின் கேபிள் கண்ட்ரோல் யூனிட்டுடன் இணைக்கப்பட்டிருக்கும். அதன் கேபிள் செல்லும் வழிப்பாதையில் குறுக்கே எவரும் நடந்து செல்லாதபடி பெஞ்சால் தடுப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். கேபிள்களை இணைத்த பிறகு கண்ட்ரோல் யூனிட் சுவிட்சை ஆன் செய்ய வேண்டும். அப்போது கண்ட்ரோல் யூனிட்டில் விவிபேட் கருவியின் நிலை, பேலட் யூனிட் நிலை, பேட்டரி சதவிகிதம், அன்றைய நாள் மற்றும் நேரம், மொத்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஆகிய விவரங்கள் தோன்றி இறுதியாக இவிஎம் is ready என்ற விவரம் வெளியாகும்.
அப்போது விவிபேட் கருவியில் ஏழு பேப்பர் ஸ்லிப்புகள் கருவியினுள் விழும். அவை அனைத்தும் பாஸ் என உள்ளதா என்பதை சரிபார்க்க வேண்டும்.
ஏதேனும் ஒன்றில் பிரிண்டர் எரர் என தெரிவிக்குமாயின் உடனடியாக உங்களது மண்டல அலுவலரை, அதாவது ஜோனல் ஆபீசரை தொடர்பு கொண்டு தெரிவிக்க வேண்டும். மேலும் இதர வகையான எரர் குறித்து வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் கையேட்டில் உள்ளபடி தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
தற்போது இவிஎம் வாக்குப்பதிவு எந்திரங்கள் அனைத்தும் மாதிரி வாக்குப்பதிவு செய்ய தயார் நிலையில் உள்ளது.
மாதிரி வாக்குப்பதிவு mockpoll. மாதிரி வாக்குப்பதிவு தேர்தல் முகவர்கள் முன்னிலையில் நடத்த வேண்டும். வாக்குப்பதிவு நாளன்று வாக்குப்பதிவு துவங்குவதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னதாக மாதிரி வாக்குப்பதிவினை நடத்திட வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு வேட்பாளர்களின் முகவர்களாவது வரும் வரை பதினைந்து நிமிட நேரம் மாதிரி வாக்குப்பதிவினை தாமதிக்கலாம். அதன் பின் வருகை தந்திருக்கும் முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவினை நடத்திட வேண்டும்.
சியு கருவியில் உள்ள கிளியர் பட்டனை அழுத்தியவுடன் வேட்பாளர்களின் ஓட்டு விவரம் திரையில் ஜீரோ என காட்டும்.
விவிபேட்டில் உள்ள பேலன்ஸ் ஸ்லிப் கம்பார்ட்மெண்ட் காலியாக உள்ளதை முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும்.
முகவர்கள் அவரவர் விருப்பப்படி குறைந்தபட்சம் ஒரு வாக்கினை பதிவு செய்ய வேண்டும்.
ஒரு வாக்கு பதிவானவுடன் ஏழு வினாடிகளுக்குள் விவிபேட் கருவியின் திரையில் அந்த வேட்பாளரின் வரிசை எண், பெயர் மற்றும் சின்னம் ஆகியவை தோன்றி அதன் பேலட் ஸ்லிப் துண்டாகி கருவியினுள் விழும். வேட்பாளரின் முகவர் வரவில்லை எனில் அந்த வேட்பாளருக்கும் ஒரு வாக்கினை சுழற்சி முறையில், அதாவது ரொட்டேஷனில் வாக்குப்பதிவு அலுவலர் ஒருவரால் பதிவு செய்ய வேண்டும். நோட்டா உள்பட அனைத்து வேட்பாளருக்கும் மாதிரி வாக்குப்பதிவின் போது கட்டாயம் ஒரு வாக்குப்பதிவு செய்வதை உறுதி செய்ய வேண்டும். கட்டாயமாக ஐம்பது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும்.
மாதிரி வாக்குப்பதிவு முடிந்தவுடன் சியு கருவியிலுள்ள க்ளோஸ் பட்டனையும் பின்பு ரிசல்ட் பட்டனையும் அழுத்தி பதிவான வாக்கு எண்ணிக்கையை முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும்.
ஒவ்வொரு வேட்பாளருக்கும் எத்தனை வாக்குகள் பதியப்படுகிறது என்பதை வாக்குப்பதிவு தலைமை அலுவலர் முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். பின்னர் விவிபேட் இயந்திரத்தின் டிராப் பாக்ஸில் உள்ள பேப்பர் ஸ்லிப்புகளை எடுத்து எண்ணிக்கை செய்து வேட்பாளர்கள் வாரியாக ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள விவரத்தின் அடிப்படையில் சரிபார்க்க வேண்டும். பின்னர் விவிபேட் இயந்திரத்திலிருந்து எடுக்கப்படும் பேப்பர் ஸ்லிப்புகளின் பின்புறம் மாக் போல் ஸ்லிப்ஸ் என்ற முத்திரையிட்டு அதனை கருப்பு நிற உரையிலிட்டு வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் முத்திரையிட்டு அந்த உரையின் மீது வாக்குச்சாவடி தலைமை அலுவலரும் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களும் கையெழுத்திட வேண்டும். மேற்படி உரையின் மீது வாக்குச்சாவடி எண், பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண் மற்றும் பெயர், வாக்குப்பதிவு நாள் இவற்றுடன் V V PAT paper slips of mock poll என எழுதப்பட வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அதற்கான சான்றினை, அதாவது மாக் போல் சர்டிபிகேட்டை தயார் செய்து இணைப்பு ஐந்தில் உரிய படிவத்தில் முகவர்கள் கையொப்பம் பெறப்பட வேண்டும்.
பின்னர் சியு இயந்திரத்தில் உள்ள ரிசல்ட் செக்ஷன் வெளிப்புற மூடி மற்றும் உட்புற மூடியை திறந்து கிளியர் பட்டனை அழுத்தி ஏற்கனவே மாதிரி வாக்குப்பதிவின் போது பதிவாகியுள்ள வாக்குகள் அழிக்கப்பட்ட விவரத்தினை வாக்குப்பதிவு முகவர்களிடம் காண்பிக்க வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு முடிவடைந்தவுடன் வாக்குப்பதிவு இயந்திரத்தை முத்திரையிடுவதற்காக இந்த தேர்தலிலிருந்து மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீல் என்கிற புதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முதலில் வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஆஃப் செய்துவிட வேண்டும். அதன் பிறகு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கண்ட்ரோல் யூனிட்டில் உள்ள ரிசல்ட் கம்பார்ட்மெண்ட் பட்டனை திறந்து அதற்கென தனியாக தயாரிக்கப்பட்ட மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீலை அதன் உள்ளே நுழைக்க வேண்டும். அந்த தாளில் மேல்புறம் பச்சையாகவும் கீழ்ப்புறம் இளஞ்சிவப்பு நிறத்திலும் இருக்கும். படத்தில் காட்டியுள்ளபடி சரியாக வைக்க வேண்டும். பச்சை நிறத்திற்கு மேலே ஏ எழுத்து கொண்ட ஸ்டிக்கரும் இளஞ்சிவப்பு நிற பட்டனுக்கு கீழே பி எழுத்து கொண்ட ஸ்டிக்கரும் இருக்கும் வண்ணம் மாடிஃபைட் கிரீன் பேப்பரை ரிசல்ட் கம்பார்ட்மெண்டில் இரண்டு பக்கமும் தெரியும் வண்ணம் வைத்து ஸ்பெஷல் டேக் கொண்டு சீல் இட வேண்டும். அந்த ஸ்பெஷல் டேக்கின் நம்பரை குறித்து வைத்துக் கொண்டு அதன் மீது presiding ஆபீசர் கையொப்பமிட வேண்டும். மேலும் அதில் வாக்குப்பதிவு முகவர்கள் ஒரு சிலர் கையொப்பமிட வேண்டும். அதன் பிறகு அதனை முறையாக கட்டி அரக்கு கொண்டு சீலிட வேண்டும். இந்த டேக் க்ளோஸ் பட்டனை மூடாதவாறு ஸ்பெஷலாக தயாரிக்கப்பட்ட டேக் ஆகும். டேக் சீல் இடும்போது நூல் இறுக்கமாக இல்லாமல் சரியான அளவில் கட்டி மீதமுள்ளதை கட் செய்துவிட்டு க்ளோஸ் பட்டனை மூடாதவாறு அதில் பொருத்தி ரிசல்ட் கம்பார்ட்மெண்டின் வெளிப்புற கவரை க்ளோஸ் செய்துவிட வேண்டும். இப்பொழுது ரிசல்ட் கம்பார்ட்மெண்டின் மேல்புற மூடியையும் அட்ரஸ் டேக் கொண்டு சீலிட வேண்டும். சீலிடுவதற்கு முன்பு அட்ரஸ் டேக் எண்களை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின் அந்த அட்ரஸ் டேக்கில் கேட்கப்பட்டுள்ள விவரங்களை முறையாக பூர்த்தி செய்த பிறகு அதில் presiding ஆபீசர் கையொப்பமிட வேண்டும். அதன் பிறகு அதனையும் அரக்கு கொண்டு சீலிட வேண்டும். இதிலும் நூலின் அளவை சரியான அளவில் கட் செய்துவிட வேண்டும். அதன் பிறகு அந்த மாடிஃபைட் கிரீன் பேப்பரில் உள்ள ஏ பகுதியை கீழ்ப்புறமாக மடித்து ஒட்டிய பிறகு பி பகுதியை மேற்புறமாக மடித்து ஒட்ட வேண்டும். பி பகுதியை ஒட்டிய பிறகு அதன் அருகில் எண்கள் காணப்படும். அதில் presiding ஆபீசரும் வாக்குப்பதிவு முகவர்களும் கையொப்பமிட வேண்டும். அதே போன்று இம்முறை ஸ்ட்ரிப் சீல் என்னும் முறை கிடையாது. அதற்கு பதிலாக modified pink paper seal sticker முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த மாடிஃபைட் பிங்க் பேப்பர் ஸ்டிக்கர் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதில் உள்ள இடதுபுறம் இருக்கும் ஸ்டிக்கர் பகுதியை பிரித்து ரிசல்ட் கம்பார்ட்மெண்டின் மேல்புற மூடியை திறக்கா வண்ணம் அதன் இடது பக்கம் மாடிஃபைட் பிங்க் பேப்பர் ஸ்டிக்கரின் கியூ ஆர் கோட் மேலே தெரியும் வண்ணம் ஒட்டிவிட வேண்டும். அதே போன்று மாடிஃபைட் பிங்க் பேப்பர் ஸ்டிக்கரின் வலது பக்கம் இருக்கும் ஸ்டிக்கர் பகுதியை பிரித்து அதன் கியூ ஆர் கோட் மேலே தெரியும் வண்ணம் ஒட்டிவிட வேண்டும். அந்த இரண்டு ஸ்டிக்கர்களிலும் presiding ஆபீசர் கையொப்பமிட வேண்டும். இந்த மாடிஃபைட் கிரீன் பேப்பர் சீல் என்கின்ற புதிய முறையின்படிதான் வாக்குப்பதிவு இயந்திரத்தை முத்திரையிட வேண்டும்.
விவிபேட் டிராப் பாக்ஸில் எவ்வித பேப்பர் ஸ்லிப்புகளும் இல்லை என்பதை உறுதி செய்து டிராப் பாக்ஸ் கவரை மூடி முத்திரையிட வேண்டும். இப்பொழுது கண்ட்ரோல் யூனிட்டை சுவிட்ச் ஆன் செய்து உண்மையான வாக்குப்பதிவுக்கு தயார் நிலையில் வைக்க வேண்டும். வாக்குப்பதிவு.
முறையான வாக்குப்பதிவுக்கு சியு, பியு மற்றும் விவிபேட் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும்.
படிவம் பதினேழு ஏ வாக்காளர் பதிவு பதிவேட்டில் பதிவுகள் ஏதும் இல்லை என்பதை முகவர்களிடம் காண்பிக்க வேண்டும்.
வாக்குப்பதிவு துவங்கும் முன் வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் உறுதிமொழியை படித்து அதில் முகவர்கள் உட்பட கையெழுத்திட வேண்டும்.